விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. அந்தி விளக்கே அலங்கார ஐயாவே, அந்தி விளக்கே அலங்கார ஐயாவே, பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சி திரி போட்டு, பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சி திரி போட்டு, குளம் போல எண்ணெயிட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். குளம் போல எண்ணெயிட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க, ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. சந்தன பிச்சையுடன் தானங்களும் தாருமையா, பெட்டி நிறையவே பூஷணங்கள் தாருமையா. சந்தன பிச்சையுடன் தானங்களும் தாருமையா, பெட்டி நிறையவே பூஷணங்கள் தாருமையா. பட்டி நிறைய பால் சுவை தாருமையா, கப்பட்டி நிறைய பால் சுவை தாருமையா, புகை ரொம்ப தாருமையா, என் பக்கத்தில் நில்லுமையா. புகை ரொம்ப தாருமையா, என் பக்கத்தில் நில்லுமையா. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. அள்ளும் பகலும் என் அருகில் நில்லுமையா, அள்ளும் பகலும் என் அருகில் நில்லுமையா. வந்த வினையகற்றி மகபாக்கியம் தாருமையா. வந்த வினையகற்றி மகபாக்கியம் தாருமையா.
ஐயாவே உந்தன் காலடியில் சரணடைந்தேன், ஐயாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். ஐயாவே உந்தன் காலடியில் சரணடைந்தேன், ஐயாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. அந்தி விளக்கே அலங்கார ஐயாவே, அந்தி விளக்கே என் அலங்கார ஐயாவே. ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க, ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க, மாங்கல்யம் பிச்சை மடி பிச்சை தாருமையா, மாங்கல்யம் பிச்சை மடி பிச்சை தாருமையா, சந்தன பிச்சை உடன் தானங்களும் தாருமையா, சந்தன பிச்சை உடன் தானங்களும் தாருமையா. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே. ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, ஸ்ரீதேவி பொன்மணியே.